கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவலுடைய தொகுப்பைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கனடாவின் கல்கரி நகரில் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று குளிர்கால காலநிலை கடுமையாக தாக்கியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக சாலைகளில் பனி படர்ந்து காணப்பட்டதால் நகரத்தில் பல விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. கல்கரி போலீசார் வெளியிட்ட தகவலின்படி திங்கட்கிழமை நள்ளிரவு முதல் அடுத்த நள்ளிரவு வரை மொத்தம் நானூற்றி தொன்னூற்றி ஆறு விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதில் முப்பத்தி நான்கு விபத்துகளில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. எழுபத்தி ஆறு சம்பவங்கள் இடித்துவிட்டு தப்பியோடியவை கிட் அண்ட் ரன்ஸ் ஆகும். திங்கட்கிழமை இரவு ஏழு மணியளவில் டெம்பிள் டிரைவ் மற்றும் பிப்டி செகண்ட் ஸ்ட்ரீட் என்டபிள்யூ பகுதியில் நகர பேருந்து ஒன்றும் எஸ்யூவி வாகனம் ஒன்றும் மோதிக்கொண்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எஸ்யூவி வாகனத்தில் இருந்து ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கல்கரி சர்வதேச விமான நிலையம் பனிக்குவிப்பு மற்றும் மாறிவரும் கள நிலைமைகள் காரணமாக திங்கட்கிழமை காலை அனைத்து விமான வருகை மற்றும் புறப்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தியது. பின்னர் காலை ஒன்பது மணியளவில் இந்த தடை நீக்கப்பட்டது. வெஸ்டேஜ் விமான நிறுவனம் மோசமான வானிலை காரணமாக முப்பத்தி எட்டு விமானங்களை ரத்து செய்தது. அதில் ஒரு பயணி தனது விக்டோரியா பயணம் ரத்து செய்யப்பட்டதால் ஹோட்டலில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் இது கூடுதல் செலவை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்தார். நகரத்தின் பணி அகற்றும் திட்டம் பிற்பகல் மூன்று மணியளவில் செயல்படுத்தப்பட்டது. கிரவுட்சைல்ட் மற்றும் கிளன்மோர் ட்ரெயில்ஸ் போன்ற முக்கிய சாலைகளை சுத்தம் செய்யும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. பனிப்பொழிவு நின்ற பதினெட்டு மணி நேரத்துக்குள் முக்கிய சாலைகளை சுத்தம் செய்வதே இலக்கு என கால்கரி நகர போக்குவரத்து பராமரிப்பு மேலாளர் கிறிஸ்ட் ஹியூவிட் தெரிவித்தார். நடைபாதைகள் மற்றும் மிதிவண்டி பாதைகளை பனிப்பொழிவு நின்ற இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் சுத்தம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. நகரத்தில் சுமார் பத்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதால் தற்போதைக்கு பனிப்பொழிவு காலத்துக்கான பார்க்கிங் தடை எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் நிலைமை மோசமடைந்ததால் எழுபத்தி இரண்டு மணி நேர தடை விதிக்கப்படலாம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ டவுன்டவுன் ஸ்பைடானாக்கு கிழக்கே உள்ள டண்டாஸ் மற்றும் வெவர்லி வீதிக்கு அருகில் திங்கட்கிழமை மாலை நான்கு பதினைந்து மணியளவில் ஹிட் அண்ட் ரன் விபத்து இடம்பெற்றது. வாகனம் மோதியதில் படுகாயமடைந்த பெண் ஒருவர் ட்ரோமா சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் சீரியஸ் நிலையில் இருப்பதாக கூறப்பட்டாலும் தற்போது அவர் கிரிட்டிக்கல் நிலையில் உயிருக்கு போராடி வருவதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய லார்ஜ் ஒயிட் ட்ரக் ஒன்று செயின்ட் பேட்ரிக் வீதி வழியாக வடக்கு திசையில் தப்பிச் சென்றுள்ளது. அந்த வாகனத்தின் டிரைவர் சைடில் சேதம் இருக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. விசாரணைக்காக மூடப்பட்டிருந்த வெவர்லி வீதி தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அல்லது டொரண்டோ போலீசாரை நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
டொரண்டோ நார்த் எட்டோபிகோ பகுதியில் ரெக்ஸ்டேல் பொலவாட் மற்றும் இஸ்லிங்டன் அவென்யூவுக்கு அருகேயுள்ள வங்கியில் திங்கட்கிழமை அதிகாலை மூன்று பதினைந்து மணியளவில் துணிகர கொள்ளை முயற்சியொன்று இடம்பெற்றுள்ளது. இது ஒரு சிஐபிசி வங்கி எனவும் சந்தேக நபர்கள் ஒரு பேக்கோ இயந்திரத்தை பயன்படுத்தி வங்கியின் ஏடிஎம் அறைக்கு செல்லும் சுவரை உடைத்து உள்ளே நுழைய முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் சந்தேக நபர்கள் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவத்தின் போது பணம் ஏதேனும் களவாடப்பட்டதா என்பதை இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை என விசாரணை அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் நார்த்வே ஷெடர் ஹைட்ஸ் ரோட்டில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உள்ளே இருந்த முதியவர் ஒருவர் தீயணைப்பு வீரர்களால் காயமின்றி மீட்கப்பட்டார். ஆனால் இரண்டு பூனைகள் உயிரிழந்து விட்டதை அடுத்து வீடு முற்றிலுமாக அழிந்தது. மொத்தம் இருபத்தி நான்கு வீரர்கள் களத்தில் இறங்கினர். அருகிலிருந்த நீர் வழங்கும் குழாய் ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததனால் தண்ணீர் கொண்டு வருவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. வீட்டின் அடித்தளத்தில் அதிகப்படியான எரியக்கூடிய பொருட்கள் இருந்ததால் தீயின் வேகம் அதிகரித்தது. இந்த விபத்தினால் ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு இன்னும் கணக்கிடப்படவில்லை. விபத்துக்கான காரணம் இன்னும் உறுதியாகவில்லை என்றாலும் அந்த நபர் வூட் ஸ்டவ்வை பற்ற வைத்த சிறிது நேரத்தில் தீ பரவியதாக கூறப்படுகிறது. மக்கள் தங்களுடைய வீடுகளில் ஸ்மோக் அலாம் சரியாக வேலை செய்கிறதா என்பதை உறுதி செய்யுமாறும் வேலை செய்யும் புகை அலங்காரம் உங்களை விழித்துக் கொள்ளவும் ஓடவும் உயிர் பிழைக்கவும் ஒரு வாய்ப்பை அளிக்கிறது என்றும் ஃபயர் சீஃப் ஜேசன் வைட்லி எச்சரித்துள்ளார். வடக்கு ஒன்டாரியோவின் டெமிஸ்கேமிங் மற்றும் கிரிக்லாண்ட் லேக் பகுதிகளில் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகும் டோர் கிக் சேலஞ்ச் மீண்டும் பரவி வருவதாக ஓபிபி எச்சரித்துள்ளது. வீடுகளின் கதவுகளை பலமாக உதைத்து வீடியோ எடுக்கும் இச்செயல் சொத்து சேதம் மற்றும் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதை செய்பவர்கள் மீது அமைதியை குலைத்தல் போன்ற கடும் குற்றவியல் பிரிவுகளில் வழக்கு பதியப்படும். வீடியோ எடுப்பது குற்றத்திலிருந்து தப்பிக்க உதவாது என்றும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இதன் சட்ட விளைவுகளை விளக்க வேண்டும் என்றும் போலீசார் கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் ஆதாரங்களுடன் ஒன்று எட்டு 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 மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு என்ற எண்ணிலோ அவசரத்துக்கு நைன் டபுள் ஒன்னையோ அழைக்கவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் வெளிப்புற விளக்குகள் மற்றும் டோர்பெல் கேமராக்கள் பொருத்துவது இதை தடுக்க உதவும். அனைத்து சம்பவங்களும் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்துள்ளனர். லண்டன் பிரைன் அவென்யூவில் திங்கட்கிழமை மதியம் ஏற்பட்ட தீ விபத்தில் கராஜ் முற்றாக அழிந்து வீட்டின் இரண்டாவது மாடி சைடிங் உருகி பரணி முழுவதும் புகையால் நிரம்பியது. தீயணைப்பு வீரர்கள் வரும் முன்னே அண்டை வீட்டார்கள் நைன் டபுள் ஒன்னை அழைத்து குடியிருப்பாளர்களை எச்சரித்ததால் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. வீட்டின் பின்புறம் மற்றும் கூரை பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளதால் பாதுகாப்பானது என அறிவிக்கும் வரை குடியிருப்பாளர்கள் திரும்ப முடியாது என மாவட்ட தலைவர் ராண்டி ஏவன்ஸ் தெரிவித்தார். தீ விபத்துக்கான காரணம் மற்றும் சேத மதிப்பு விசாரணையில் உள்ளது.
லண்டன் பிளாசா சூசி மேசன்வில் உணவகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கழிவறை பயன்படுத்த வந்த மாணவிகள் பொருட்களை திருடிச் சென்றனர். அடுத்து வந்தவர்களுக்கு உரிமையாளர் வோன்ஷங் சாங் அனுமதி மறுக்கவே இருபது மாணவர்கள் நுழைவாயிலை மறித்து குப்பைகளை வீசி வாடிக்கையாளர்கள் வெளியேற முடியாதபடி ரகளையில் ஈடுபட்டனர். நிலைமையை கட்டுப்படுத்த வெளியே வந்த உரிமையாளரை மாணவ மாணவிகள் தாக்கியுள்ளனர். அவர்கள் சிறார்கள் என்பதால் நாங்கள் திருப்பி தாக்கவில்லை என சாங் கூறினார். அப்போது ஒரு மாணவன் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்ததுடன் தடுக்க வந்த ஊழியர் மீது தண்ணீர் பாட்டிலை வீசிவிட்டு தப்பியோடியுள்ளார். உடனடியாக வந்த லண்டன் போலீஸ் அந்த பகுதியில் இருந்த பதினாறு வயது சிறுவனை தேடிப்பிடித்து யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்டின் கீழ் கைது செய்தனர். கனமான உலோகப் பொருளால் தாக்கப்பட்டதில் தனக்கு தாடை மற்றும் தொடையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறிய சாங் இது மிகவும் வேதனையானது என தெரிவித்தார். கனடாவின் ஒன்டாரியோ நார்ட்ஃபோர்க் கவுண்டியில் கடந்த சனிக்கிழமை கிறிஸ்துமஸ் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பிக்கப் வாகனத்தை இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவர் ஓட்டிச் சென்றுள்ளார். பிராண்ட்ஃபோர்ட் ரோட்டில் அந்த வாகனம் மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதை ஓபிபி அதிகாரி ஒருவர் கவனித்தார். இது அங்குள்ள வேக வரம்பை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். உடனடியாக அந்த இளைஞரின் லைசன்ஸ் முப்பது நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதுடன் வாகனம் பதினான்கு நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து ஓபிபி வெளியிட்டுள்ள செய்தியில், வாகனம் ஓட்டும் போது உங்கள் முடிவுகள் மிக முக்கியமானவை. வேகத்தை குறைத்து பொறுப்புடன் ஓட்டி உயிருடன் திரும்புங்கள் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட முன்னாள் நரம்பியல் நிபுணர் ஜெஃப்ரி ஸ்காட் ஸ்லோகாவின் வழக்கு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு திங்கட்கிழமை மீண்டும் கிச்சனர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பத்து முதல் பதினேழு வரை அப்போதைய கிராண்ட் ரிவர் மருத்துவமனையின் காஃப்மேன் பில்டிங்கில் இருந்த ஸ்லோகாவின் கிளினிக்கில் இந்த சம்பவங்கள் நடந்தன. நரம்பியல் சிகிச்சைக்காக வந்த பெண்களுக்கு ஆடையின்றியோ அல்லது முறையாக மறைக்கப்படாமலோ மார்பக மற்றும் பிறப்புறுப்பு பரிசோதனைகள் செய்யப்பட்டதாக சாட்சியங்கள் பதிவாகின. சாட்சிய பதிவு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முடிந்த நிலையில் நீதிபதி முன்னிலையில் வாதங்கள் தொடங்கப்பட்டன. ஸ்லாகோவின் வழக்கறிஞர், மருத்துவர்கள் அந்தரங்க பகுதிகளை தொடுவதற்கு நியாயமான மருத்துவ காரணங்கள் உண்டு. பாலியல் நோக்கங்களை அரசு தரப்பு நிரூபிக்காவிட்டால் அவரை விடுவிக்க வேண்டும் என்றும் வெறும் கவனக்குறைவு பாலியல் வன்கொடுமை ஆகாது என வாதிட்டார். ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் நோயாளிகள் பாலியல் சீண்டலுக்கு சம்மதிக்கவில்லை. ஸ்லோகா இந்த சோதனைகள் குறித்து மருத்துவ குறிப்புகளில் எதுவும் எழுதவில்லை என்றார். குறிப்பாக தலைவலிக்காக வந்த இருபது வயது பெண்ணுக்கு புற்றுநோய் பயம் என கூறி பிறப்புறுப்பு சோதனை செய்தார். ஆனால் அதை தாயாரிடம் சொல்லவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். ஸ்லோகாவின் வழக்கறிஞர்கள் நரம்பியல் நிபுணர் டாக்டர் பேரபில் அளித்த நிபுணர் சாட்சியத்தை நிராகரிக்க வேண்டும் என்று கோரியுள்ளனர். நரம்பியல் நிபுணர்கள் மார்பக பரிசோதனை செய்வதில்லை என்று டாக்டர் பிரில் கூறியிருந்தார். ஆனால் ஸ்லோகாவின் வழக்கறிஞர்கள் டாக்டர் பிரில் ஒரு சார்பற்றவர் அல்ல என்றும் ஸ்லோகா அத்தகைய பரிசோதனைகளில் பயிற்சி பெற்றார் என்பதை அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் வாதிட்டார். தற்போது விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் டொரண்டோவில் பன்னிரண்டு வருட அனுபவம் கொண்ட போக்குவரத்து பிரிவு போலீஸ் அதிகாரியான கான்ஸ்டபிள் போஜன் ஆண்டல் மீது பாலியல் தாக்குதல் உள்ளிட்ட மிக தீவிரமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மே இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இவர் ஒருவரை தாக்கியும் மிரட்டியும் துன்புறுத்தியும் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் பாலியல் தாக்குதல், பொது அதிகாரி நம்பிக்கையை குலைத்தல், குற்றவியல் தொல்லை மற்றும் தாக்குதல் ஆகிய பிரிவுகளில் இவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர் யார் என்ற விவரங்களை போலீசார் வெளியிடாத நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்மண்டனின் வடமேற்கு ஒக்ஸ்போர்ட் பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது அவென்யூ மற்றும் நூற்றி முப்பதாவது ஏ ஸ்ட்ரீட் அருகே உள்ள வீட்டில் ஞாயிறு மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் நலன் விசாரிக்கச் சென்ற காவலர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் இறந்திருப்பதை கண்டறிந்தனர். தற்போது ஹோமசைட் செக்ஷன் இதை விசாரித்து வருகிறது. வருகின்ற வியாழக்கிழமை அன்று பிரேத பரிசோதனை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் எட்மண்டன் காவல்துறையை ஏழு எட்டு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.